அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் துவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தியானை பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஜாதகம் ஒரு ஆய்வு என்ற தலைப்பில் 2023 ஜனவரி 17 முதல் அவருக்கு நடைபெறும் இந்த அஷ்டமச்சனியின் சாதக பாதக பலன்களை பற்றிய விளக்கங்கள் 5 பகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது நமது நேயர்கள் அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த பதிவில் 6வது நிறைவு பகுதியாக இந்த அஷ்டமத்தினுடைய விளக்கத்தை வெளியிடப்படுகிறது என்றாலும், அஷ்டமச்சனியும் அண்ணாமலையும் என்பதே இந்த பகுதிக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்று சொல்லலாம். காரணம், அவருக்கு நடைபெறும் இந்த அஷ்டமத்தினுடைய தாக்கம் அண்ணாமலையை எவ்வாறு கடந்த ஒரு வருடமாக அரசியலில் நிலைகுலைய செய்திருக்கிறது என்று பார்த்தால், நான் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அந்த 5வது கடைசி பதிவில் கூட தெரிவிக்கப்பட்டிருந்த விளக்கங்கள் மிகச் சரியானதாக அவருடைய அரசியல் பயணத்தில், அதாவது 2023 ஜனவரி முதல் எத்தனை இடையூறுகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை இந்த ஒரு வருடமாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து பல வருடங்களுக்கு பிறகு 4 சட்டசபை உறுப்பினர்களை பெற்ற இந்த கூட்டணியிலிருந்து தற்போது விடுபடும் அவல நிலைக்கு ஆளானது மட்டுமல்ல, எவ்வளவோ திறமை, பொறுமை, நிதானம், அறிவாற்றல் இருந்தும் இந்த அஷ்டமத்தினுடைய தாக்கத்தால் மிகப்பெரிய பின்னடைவும் அவப்பெயர்களும் அவமானங்களும் ஏற்பட்டது என்று சொல்லலாம். அதாவது இந்த அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு கட்சியை வளர்ச்சி பாதையில் தற்போது கொண்டு சென்றாலும் கூட, குறிப்பாக என் மண் என் மக்கள் என்ற அந்த யாத்திரை மூலம் பொதுமக்களை சந்தித்து இளைஞருடைய எழுச்சி நாயனாக பெயர் புகழ் எடுத்தாலும் கூட, அந்த தனிப்பட்ட முறையில் ஏற்பட்ட அந்த அரசியல் ரீதியாக கூட்டணி கட்சிக்குள் ஏற்பட்ட அந்த இடையூறுகள் ஏராளம் என்பதை மறுக்க முடியாத உண்மை என்று சொல்லலாம். இந்த தாக்கம் இன்னும் 2 ஆண்டு காலம் நடைமுறையில் இருக்கும். இதை அவர் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதாவது அந்த வலிமை வைப்ரேஷன் கொஞ்சம் குறையலாமே தவிர, ஏன்னா ஏற்கனவே அவர் பட்டுட்டார் பல கூட்டணி கட்சிகள் அவப்பெயர்கள், எவ்வளவோ மன உளைச்சல்கள், அந்த கட்சியினுடைய இவருடைய கட்சியினுடைய மேலிடத்திலேயே, அதாவது பொதுமக்களுக்கு தெரியலையே தவிர இவர் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது மேலிடத்தில் அப்படின்னு. ஆனால் இங்கே உண்மையிலான ஒரு அதிருப்தி ஒரு பக்கம் இருக்குது மேலிடத்தில். இருந்தாலும் மற்ற தலைவர்கள் இது வரைக்கும், அதாவது பாஜகவில் தமிழக தலைவர்கள் முன்னிலை வகித்து கட்சியை வளர்த்ததை விட இவருடைய உழைப்பு இளைஞர்களை, பொதுமக்களை, அறிவார்ந்தவர்களை கவரும் வகையில் அவருடைய பேச்சாற்றல் இருப்பதால் அந்த திறமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவரை கட்சியிலிருந்து எதையும் ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒதுக்கவும் முடியாது. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு இன்றைய சூழ்நிலையில் இவர்தான் அதற்கு பொருத்தமானவர் என்பது பொதுவான நிலையாக அறியப்பட்ட ஒன்று. இப்போது நேயர்கள் நினைக்கலாம், இப்பொழுதுதான் பாமகவுடனும் மற்ற பலதரப்பட்ட கட்சிகளுடனும் சேர்ந்து மெகா கூட்டணி ஆக தேர்தலில் களம் காண்கிறதே என்று கூட நினைக்கலாம். ஒன்றை நினைவில் வைத்து கொள்ளுங்கள் நேயர்களே, அதாவது போதி மரம் பெரிதாக காணப்பட்டாலும் காரியத்திற்கு உதவாது என்று சொல்வார்கள். எனவே அது பிரயோசனமில்லாத மரமாக இருப்பதைப் போல் இவருடைய கூட்டணி கனவுகள் எல்லாம் காணல் நீராக மாற்றி அமையும். அதாவது வெற்றி வாய்ப்பில், அதாவது அண்ணாமலைக்கு நடைபெறும் இந்த அஷ்டம சனியின் பலனாக இந்த பின்னடைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு ஒன்று சொல்வதென்றால், இந்த அஷ்டமச்சனியினுடைய பலனை இவருக்கு நான் பதிவிறக்கம் செய்து ஆறாவது பகுதியை நிறைவு பகுதியை கடந்த 2023 ஜனவரியிலே முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தும் கடந்த ஒரு வருட காலமாக இது காலம் கடத்தி விட்டது. காரணம், இந்த அஷ்டமச்சனி என்ற தலைப்பை எடுத்ததை எனக்கே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதனுடைய தாக்கம் எவ்வாறு கடுமையானது என்று அதை யோசிக்க வேண்டியிருக்குது. காரணம், நான் 2018 முதல் 2023 வரை ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் கடந்த 5 வருடமாக இடைவிடாமல் தொடர்ந்து 600க்கும் மேற்பட்ட வீடியோ ஆடியோக்களை வெளியிடப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு வருடமாக அதற்கான சூழ்நிலை சரியாக அமையவில்லை. காரணம், இந்த சனி என்றால் மந்தன், எதையும் தாமதமாகவும் நினைத்ததை உரிய காலங்களில் நிறைவேற்றிக்கொள்ள இயலாத நிலையும் பல கஷ்ட நஷ்டங்களையும் அவமானங்களையும் அவப்பெயர்களையும் மன வலியையும் கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றதாக அந்த பலனை கொடுப்பது தான் இந்த சனியினுடைய நிலை. ஜென்மச்சனியும் அஷ்டமச்சனியும் ஒருவருக்கு இடம்பெற்றால் அதில் அவர் நடைமுறையில் இருந்தால் அவர்களுக்கு இந்த பலன் கண்டிப்பாக அந்த தாக்கங்கள் இருக்கும் என்பதுதான். அந்த 8ஆம் நம்பர் கூட எல்லோரும் அதை பொதுவாக ஏன் நடைமுறைப்படுத்துறதுன்னா, அந்த 8ஆம் நம்பரில் இருந்தாலே அதுக்கு ஒரு 8 நம்பர் வச்சுக்கிட்டாலே அதுக்கான ஒரு பின்னடைவு இருக்கும் தான் அந்த 8ஆம் நம்பரை யாரும் விரும்புவதில்லை. இது பொதுவான கருத்து. அது மாதிரி தான் இந்த அஷ்டம சனிங்கிறது. அப்போது இந்த அஷ்டம சனி என்று சொல்வதற்கே இப்படி என்றால், நான் இந்த பலனை வெளியிடுவதற்கே எனக்கே இந்த மாதிரி இருப்பதென்றால் அஷ்டம சனி காலத்தை சந்திப்பவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கு என்றுதான் இந்த விளக்கம். சரி, இப்போது நேயர்கள் கடந்த பதிவை பார்த்துவிட்டு எது எப்படியோ 2024 பாஜக எத்தனை இடங்கள் வெற்றி பெறும், அண்ணாமலை ஜெயிப்பாரா என்று நம்ம நேயர்கள் ஏற்கனவே போட்ட பதிவிலிருந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியாக உள்ளது. இப்போது இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 3 தொகுதிகள், அதாவது அதுவும் கொஞ்சம் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெறும். கூட்டணி கட்சிகளும் இதே நிலைதான், குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு 2 தொகுதிகள் வெற்றி வாய்ப்பை எட்டலாம். மொத்தம் 5 தொகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் 6 தொகுதிகளில் இந்த கூட்டணி குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்திக்கலாம். மற்ற இடங்கள் தோல்வியை காண வேண்டிய சூழ்நிலை காணப்படும். காரணம், அண்ணாமலையின் அதாவது அந்த அஷ்டமச்சனியும் என்ற தலைப்பு, அந்த அஷ்டமச்சனி என்பது இவருக்கு இந்த எவ்வளோதான் உழைப்பு, நற்பெயர், எழுச்சி நாயனாக இருந்தும் அறிவு, திறமை, பொறுமை, நிதானம், உழைப்பு இருந்தாலும் இவருக்கு இந்த நடக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய அஷ்டமச்சனி இவருக்கு அந்த பெயரையும் புகழையும் பின்னடைவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தொடரும். ஆனால் அண்ணாமலை அரசியலில் பயணத்தை தொடர்வார். காரணம் என்னென்னா, இவருக்கு அந்த லக்கண புள்ளி இருக்குங்களா, அந்த லக்கண புள்ளி என்பது உத்தரத்தில் விழுந்திருக்குது. அப்போ குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் லக்கணம் என்ற புள்ளி அதாவது அந்த மனிதனுடைய உள்மனதை ஆட்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உள்பவர் சக்தி இருக்கிறது. அதனால் எந்த ஒரு ஜாதகமுமே அதை ஜென்மத்தில் இவர்களுக்கான அடிப்படை குணம் தன்மைகள் என்னவென்றால், இந்த சூரிய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி விழுந்தால் அவர்கள் உடம்பில் அதாவது லீடர்ஷிப்பாக இருப்பதற்கு ஆற்றலும் நம்பர் 1ஆக இருப்பதற்கு முதலிடத்தை பெறுவதற்கு நிர்வாக தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்களாக எதிலும் சிறப்பாக எதையும் செயல்படுத்தும் தன்மை ஏற்படும். இது அவர் ஆரம்பத்திலேருந்தே அவர்களுடைய உத்தியோகத்தில் ஜாயின் பண்ண உடனே அடுத்தடுத்து காலதாமதம் இல்லாமல் பதவி உயர்வு பெறக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கிறார். இது இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி விழுந்தால் அவர்கள் நிர்வாகத்திறன், அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்டது, இதில் ஏதாவது முன்னிலை வகிப்பார்கள் என்பது பொது விதி. அந்த அடிப்படையில் எதிலும் முதன்மையாக இருப்பதற்கு அதற்கான தகுதி பெற்றவர்களாக இருக்கக்கூடும். சமூகத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது அரசு அதிகாரியாக, அரசியல் பிரமுகர்களாக, தலைவர்களாக பிரகாசிக்கும் ஆற்றல் இவர்களிடத்தில் முதன்மை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்பதே இந்த உத்தர நட்சத்திரம் சூரிய நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி விழுந்தால் அதனுடைய நிலைப்பாடு அந்த பலன் அப்படித்தான் இருக்கும். எப்படி அஷ்டமச்சனி வந்து எந்தளவுக்கு பின்னடைவை கொடுக்கும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இது வந்து இந்த லக்கண புள்ளி யாருக்கும் சரி, உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி, அவர்கள் எடுத்துக்கின்ற துறைக்கு தகுந்த மாதிரி இந்த முதன்மை இடத்துல இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி இருப்பதற்கே விரும்புவார்கள் அவர்கள். காரணம், சூரியன் காரகம் என்னவென்றால் அவர்கள் அந்த சூரியன் காரகம் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவைகள் அனைத்திலும் ஆர்வமும் செயலாக்கமும் கொடுப்பனையாக அமையலாம். அப்போ சூரியன்கிறது வந்து பிரகாசிக்கக்கூடிய ஒரு நிலை. சூரியன்கிறது வந்து தந்தை, அதாவது முதன்மை இடம். அதே மாதிரி வந்து சூரியன்கிறது வந்து பலதரப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக திகழக்கூடிய ஒரு நிலை. இப்படி சூரியனுடைய நட்சத்திரத்தில் லக்கணப்புள்ளி விழுந்ததால் இவருடைய வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் குறிப்பாக என்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு ஆளுமை திறன் பெற்றவராக இருப்பார் என்பதை குறிப்பாக உறுதியாக சொல்லலாம். இதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய இந்த முக்கியத்துவமான ஒரு ஜாதக நிலை. ஆனால் இந்த அஷ்டமச்சனி முடிகிற வரைக்கும் இன்னும் 1.5 ஆண்டு காலம் இந்த நிலை இவர் சந்திக்கக்கூடும். 1.5 ஆண்டுக்கு பிறகு இவர் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் நிலை, எதையும் சந்திக்கக்கூடிய நிலை, எதிலும் வெற்றி பெறக்கூடிய முதன்மையாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்று தெரிவித்து, நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நாள் அறி வேண்டும். அதற்கு ஏறானை காவில் வரை என்னானை கண்டளித்த போரானை கண்டதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சிக்தி வரும், வெற்றி வரும் தான் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.